அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. குறளின் அர்த்தம்: ஆ என்ற முதல் எழுத்தும் எல்லா எழுத்துக்களும் இறைவனால் தொடங்கப்பட்டவை. உலகில் எல்லா உயிரினங்களும் கடவுளால் ஆரம்பிக்கப்பட்டவை. கடவுள் நம்பிக்கை எல்லா செயற்பாடுகளுக்கும் அடிப்படையாக இருக்க வேண்டும். இதைத்தான் இன்றைய லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பனிரெண்டு திருத்தூதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நோய்களை குணப்படுத்தவும் இறை வார்த்தையை போதிக்கவும் பேய்களை ஓட்டவும் அதிகாரம் கொடுத்தார். எனவே நாம் அனைவருமே கடவுளிடமிருந்து அதிகாரம் பெற்றிருக்கிறோம். நோய்களை குணப்படுத்த, பேய்களை ஓட்ட, துன்பங்களை நீக்க என்று சொல்லி நாம் அதிகாரம் பெற்றிருக்கிறோம். கடவுள் இந்த உலகத்தை படைத்து நம் அனைவரையும் இந்த உலகத்தை ஆள்வதற்காக சுதந்திரத்தையும் அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். அவ்வாறு நமக்கு கிடைத்த அந்த அதிகாரத்தை நாம் தலைக்கணத்தோடு பயன்படுத்தாமல் தாழ்ச்சியோடு பிறருடைய வாழ்விற்கு வளர்ச்சியை கொடுப்பதற்காக, பிறருக்கு ஒளியை கொடுப்பதற்காக, பிறருடைய வாழ்விலே அன்பையும் அமைதியும் சமாதானத்தையும் கொண்டு வருவதற்காக பயன்படுத்துகின்ற பொழுது இறைவனுக்கு முதலிடம் கொடுத்து மற்றவைகளுக்கு நாம் அதன் பிறகு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதம் நிறைந்ததாக இருக்கும். எனவே இந்த நாளிலே நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். கடவுள் கொடுத்த அதிகாரத்தை பிறருக்கு பயனுள்ளதாக மாற்ற தேவையான அருள் வேண்டி இறைவனை நோக்கி மன்றாடுவோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க கார்மல் அன்னை TV சேனலை பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.